Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். வேண்டும் நின் கடல் கண் அன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவ என்று அருளு நீ பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் மாண்டு மாண்டு வந்து வந்து மன்ன நின் வணங்கவே. இறைவா, எனது ஜீவபோதத்தை ஒழித்து சிவபோதத்தை உறுதியாக்கி என் மீது இரக்கம் வைத்து எனக்கு பேரன்பை கொடுத்தருள்க. பேரன்பு பூண்டு உன்னை போற்றும் வாய்ப்பு கிடைக்குமிடத்து பிறப்பு இறப்பு எத்தனை வந்தாலும் அதனால் எனக்கு கேடு இல்லை என்பதாக திருவாசக பாடலின் பொருள் அமைந்துள்ளது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் முப்பத்தி ஐந்தாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். யோகக்ஷேம துரந்தரஸ்ய சகல ஸ்ரேயக பிரதோத்யோகினோ திருஷ்டாதிருஷ்ட மதோபதேச கிருத்தினோ பாஹ்யாந்தர வியாபினக சர்வஜ்ஞஸ்ய தயாகரஸ்ய பவதக கிம் வேதித்தவ்யம் மயா. சம்போ த்வம் பரமாந்தரங்க இதி மே சித்தே ஸ்மராம்யன்வகம். தொடர்வது பாடலின் பொருள். யோகக்ஷேம துரந்தரஸ்ய சேமித்தலும் காத்தலும் ஆகிய பாரத்தை தாங்குபவராயும் சகல ஸ்ரேயக பிரத உத்யோகினக சிறந்த நன்மைகள் அனைத்தையும் அளிக்கும் முயற்சியில் ஈடுபட்டவராயும் திருஷ்ட அதிருஷ்ட மத உபதேச கிருத்தினக காணும் இகத்திலும் காணாத பரத்திலும் கருதியவற்றை அடையும் வழியை உபதேசம் செய்யும் குருவாயும் பாஹ்யாந்தர வியாபினக உள்ளும் புறமும் எங்கும் வியாபித்திருப்பவராயும் சர்வஜ்ஞஸ்ய அனைத்தையும் அறிந்தவராயும் தயாகரஸ்ய கருணை புரிபவராயும் உள்ள பவத்தக மயா கிம் வேதித்தவ்யம் உங்களுக்கு என்னால் தெரிவித்துக் கொள்ள வேண்டியது என்ன இருக்கிறது? ஷம்போ இன்பத்தை அருள்பவரே, த்வம் மே பரமாந்தரங்கக இதி நீங்கள் எனக்கு மிகவும் நெருங்கியிருந்து நன்மை புரிபவர் என்று அன்வகம் சித்தே ஸ்மராமி தினந்தோறும் சித்தத்தில் எண்ணிக்கொண்டு இருக்கிறேன்.
தொடர்வது பாடலின் தெளிவுரை. உன்னை நம்பியவர்களின் யோகக்ஷேமத்தை நீ பார்த்து கொள்கிறாய். யோகம் என்பது நன்மையான விஷயம் நம்மை வந்து அடைவது. க்ஷேமம் என்பது நம்மை வந்தடைந்த பொருள் நம்மிடமே தங்குவதாகும். அதுபோல் எனக்கு தேவையான எல்லாவற்றையும் என்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதிலும் வந்து சேர்ந்த நன்மைகள் என்னிடம் தங்குவதிலும் என்ன உண்டோ அதையெல்லாம் இறைவா நீயே பார்த்து கொள்கிறாய். கண்ணால் பார்க்கக்கூடிய நன்மைகளும் கண்ணுக்கு தெரியாத இறையருளும் இவை எல்லாவற்றையும் எப்படி பெற வேண்டும் என்று உபதேசம் பண்ணக்கூடிய குருவாகவும் நீயாகவே இருக்கிறாய். குருவாகவும் வந்து உபதேசமும் செய்கிறாய். எல்லாவற்றிலும் உள்ளும் புறமும் வியாபித்து சர்வஜனாகவும் கருணை பொழிபவனாகவும் இருக்கிறாய். இவ்வளவு நற்குணங்கள் உள்ள உன்னிடம் எனக்கு சொல்வதற்கு என்ன இருக்கிறது? இப்பேற்பட்ட பரமேஸ்வரனை பூஜை தியானம் முதலியவைகளை செய்து கதைகளை கேட்டு எனக்கு அவர் மிகவும் அந்தரங்கமானவர், அவர் எனக்கு மிகவும் நெருக்கமானவர் என்ற ஒரு எண்ணத்தை என் மனதில் வரவழைத்து விட்டாய். அந்த குருவானவர் அனுபூதியில் திளைத்து இருக்கிறார். அவருடைய பேரானந்தத்தை பார்த்து அந்த பேரானந்தத்தையும் அது மட்டுமல்ல, இவ்வுலகில் கண்ணுக்கு தெரிந்த நன்மைகள் கண்ணுக்கு தெரியாத நன்மைகள் எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து நமக்கு அருள் புரிகின்றார். பின் நமக்கு சொல்வதற்கு என்ன இருக்கிறது? இனி நான் செய்ய போவதெல்லாம் ஒரே காரியம்தான். அடிக்கடி நீ எனக்கு மிகவும் பரம அந்தரங்கமானவன் என்று என் மனதில் நினைத்து நினைத்து பார்த்து புலகாங்கிதம் அடைந்து கொண்டே இருப்பேன் என்பதாக ஒரு அழகான பக்தி பாவத்தை இங்கே விளக்குகிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். மாணிக்க வாசகரும் கூட தமது திருவாசகத்தில் வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன் மாலுக்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பு அன்றே என்று கூறுகிறார். நாம் கடவுளிடம் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்பது ஒரு சாதாரணமான நிலை. இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது நமக்கு எது நன்மை தரும் என்பதை நாமே தீர்மானித்துக் கொண்டு கேட்பது அறியாமை. எது உயர் நலனை அளிக்குமோ அதை அருள்வீராக என்றுதான் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்தரங்கத்தில் வியாபிக்கும் இறைவனை பற்றிய இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
योगक्षेम दुरन्तरस्य योगक्षेम दुरन्तरस्य सकलश्रेय प्रदोद्योगिनो सकलश्रेय प्रदोद्योगिनो दृष्टादृष्ट मतोपदेश कृतिनो दृष्टादृष्ट मतोपदेश कृतिनो बाह्यान्तर व्यापिना बाह्यान्तर व्यापिना सर्वज्ञस्य दयाकरस्य भवतः सर्वज्ञस्य दयाकरस्य भवतः किं वेदितव्यं मया किं वेदितव्यं मया सम्भो त्वं परम अन्तरङ्ग इति मे सम्भो त्वं परम अन्तरङ्ग इति मे सिद्धे स्मरां यन्वहं सिद्धे स्मरां यन्वहम्।
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் சிறப்புலி நாயனார். சிறப்புலி நாயனார் தரங்கம்பாடி அருகே ஆக்கூர் என்ற இடத்தில் வாழ்ந்தவர். நான்கு வேதம் உணர்ந்த அந்தணர். திருவெண்ணீறு அணிந்து ஐந்தெழுத்து ஓதுவார். வேத மந்திரம் உச்சரித்து முறைப்படி யாகம் செய்வார். உறுதியான உள்ளத்துடன் சிவத்தொண்டு செய்து வந்த சிறப்புலியார் சிவனடியார் தொண்டும் ஆற்றி வந்தார். தம் இல்லம் தேடி வரும் சிவனடியார் யாராக இருந்தாலும் அவர்களை மலர்ந்த முகத்துடன் வரவேற்பார். இனிய மொழி பேசி இன்சுவை அமுது படைப்பார். வந்த சிவனடியாருக்கு எது தேவை என்பதை அறிந்து இல்லை என்று ஒருபோதும் சொல்லாமல் அவர்கள் கேட்டதை அன்புடன் கொடுத்து வந்தார். இப்படி நாள்தோறும் வேதம் ஓதி சிவனடியார்கள் அனைவருக்கும் தொண்டு செய்து சிவபெருமானின் அருள் பெற்று உய்ந்தார் சிறப்புலி நாயனார். நாமும் தொடர்ந்து சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வோம். சிவபெருமானின் அருள் பெற்று உய்வோம். சிவானந்த லகரியின் முப்பத்தி ஐந்தாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் சிறப்புலி நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.